இன்றைக்கி ஒரு கலர்ஃபுல்லான அறுவடை என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்களா? பன்னீர் ரோஸ் வந்து குட்டி குட்டியாக ஒரு 2-3 மொட்டு விட்டுருக்கு. ஒரே ஒரு பூ மட்டும் நல்லா பெருசாக வந்து பூத்துருந்துச்சு. அந்த பூவை வந்து பறித்து எடுத்தாச்சு. வாசமே ரொம்பவே ஜம்முன்னு இருக்குது. அப்பப்போ வந்து பூக்கிற பூவை வந்து வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி பறித்து வச்சுப்பேன். அப்புறம் சங்குப்பூவில் வந்து ஒரு 5-6 செடி பக்கம் இருக்குதுன்னு நினைக்கிறேன் இந்த ப்ளூ கலரில். அதுக்கப்புறம் வந்து அந்த பர்பிள் கலர் சங்குப்பூன்னு சொல்லுவேன் இல்லைங்க அது. அதுக்கப்புறம் லைட் ப்ளூ கலர் சங்குப்பூ செடி, இதெல்லாம் வந்து ஒரு 2-3 செடிகள் இருக்குது. வீட்டு தோட்டத்தை சுற்றியுமே வந்து சங்குப்பூ செடிகள்லாம் நிறையா இருக்குது. அதனால் பூக்கள் எல்லாமே பறிச்சாச்சு. சங்குப்பூவில் இந்த கலரும் சாப்பிட்லாம், அதே மாதிரி ஒயிட் கலரும் சாப்பிட்லாம். எல்லாமே வந்து சாப்பிடக்கூடிய சங்குப்பூ தான். அப்புறம் பூனை மீசை, அதுவும் கொஞ்சம் பறித்து எடுத்துக்கலாம். ஜீரக துளசி அப்படிங்கிற பூனை மீசை, இதில் நாட்டு வெரைட்டியும் இருக்குது. அதுக்கப்புறம் லெமன் கிராஸ், இதுவும் கொஞ்சம் பறித்து எடுத்துக்கலாம். அப்புறம் கொய்யா இலைகள், அதுவும் வந்து கொஞ்சம் கொழுந்து இலைகள்லாம் நல்லா பசுமையாக இருந்துச்சு. அதுவும் வந்து ஒரு 6-7 இலைகள் போல் பறித்து எடுத்துக்கலாம். இதுவும் வந்து நம்ம டீ போடுறதுக்கு தான் யூஸ் பண்ண போகிறோம். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நான் பறித்து எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து புதினா, நான் ஒரு 2-3 கட்டிங்ஸ் மாதிரி தான் வச்சேன். அது பரவி பரவி ஒரு சின்ன தோட்டம் மாதிரி உருவாயிருச்சு. அப்பப்போ பறித்து எடுப்பேன். அதனால் புதினாவும் ஒரு கைப்பிடி அளவுக்கு பறித்து எடுத்தாச்சு. இதெல்லாம் பறித்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இதை வந்து நிழல் உலர்த்தியாக காய வச்சு அப்புறமா மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி அதுக்கப்புறம் வந்து டீ வைக்கும்போது ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டு டீ வைக்கலாம் அப்படின்ட்டு தான் இந்த அறுவடை பண்ணியிருக்கேன்.